ஈவினிங் டைம் மழை வரப்போ எங்கள் வீட்டில் கம்பல்சரி இந்த மாதிரி ஒரு சிக்கன் கறி வேணுங்க. இது வந்து ரொம்ப சிம்பிளான மசாலாவோட செய்யக்கூடியது. அதனால இதுக்கு அவசர சிக்கன் கறினே பேர் வச்சுருக்கேன். இது ஒரு 15லேருந்து 20 நிமிஷத்துக்குள்ளே டக்குன்னு இந்த சிக்கன் கறி ஆயிருங்க. நல்லா சுட சுட வெளியே நல்லா மழை வந்துகிட்டு இருக்குது. இன்றைக்கி நைட் டின்னருக்கு தான் இந்த சிக்கன் கறி பண்ணியிருக்கிறேங்க. இந்த டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. சிம்பிளான மசாலாவோட 15லேருந்து 20 நிமிஷத்துக்குள்ளே டக்குன்னு ஆயிரும். இன்றைக்கி நைட் டின்னருக்கு சுட சுட சப்பாத்திக்கு இந்த கிரேவி தான் சர்வ் பண்ண போகிறேன். ரொம்பவுமே டேஸ்ட் அல்டிமேட்டாக இல்லைங்க. இந்த ரெசிபிக்குள்ளே போகிறக்கு முன்னாடி எங்கள் பேஜை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணி இந்த ரெய்னி சீசன் வின்டர் சீசனில் நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி பிரெட் ஆம்லேட் ஈவினிங் டைம் நான் போடுறேங்க. நல்லா மழை வர டைமில் இந்த மாதிரி நம்ம ஊட்டி கொடைக்கானலில் போனால் மட்டுமே தான் அதை சாப்பிடுவோம். நீங்கள் இந்த ரெய்னி சீசனுக்கு இந்த மாதிரி வீட்லேயே இந்த மாதிரி ஈவினிங் டைம் வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்படியே டக்குன்னு திருப்பி போட்டலாம். பிரெட் ஆம்லேட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த அவசர சிக்கன் கறிக்காக ஒரு சிம்பிளான மசாலா அரைக்கிறேங்க. இன்றைக்கி நான் செஞ்சுருக்கிறது தாராளமாக 3 பேர் சாப்பிட்லாம். இதுக்காக ஒரு பாதி பெரிய வெங்காயம், காரத்துக்கு தகுந்த பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சமாக மல்லித்தழையோட தண்டு, அதுக்கப்புறம் பூண்டு, கல்பாசி கொஞ்சம், ஒரு துண்டு பட்டை, ஒரு லவங்கம், ஒரு ஏலக்காய், கொஞ்சமாக அன்னாசிப்பூ. அன்னாசிப்பூவில் ஒரு 2 எதழ் மட்டும் நான் போட்டிருக்கிறேங்க. இதை நல்லா நைஸாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இந்த பேஸ்ட் வச்சு நீங்கள் சிக்கன் கறி பண்ணி பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஏன்னா நைட் டைம் டின்னருங்கிறதுனால நம்மளுக்கு ரொம்ப கிரேவி வந்து தேவைப்படாது. இப்போ சட்டியில் தான் பண்ணுறேங்க. மண் சட்டியில் பண்ணுறப்ப இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் சோம்பும் கல்பாசியும் ஆட் பண்ணி ஒரு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி போட்டிருக்கேன். பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். இந்த வெங்காயம் வந்து நல்லா வெந்து அந்த உதிரி உதிரியாக வந்துடணும். இப்போ நம்ம கட் பண்ணி போட்டது வந்து நல்லா வெந்துருச்சுன்னா நல்லா உதிரி உதிரியாக வந்துருங்க. அந்த அளவுக்கு வெங்காயத்தை வேக வைக்கணும். எந்த ஒரு கிரேவியாக இருந்தாலும் முதல்ல அந்த வெங்காயம் வெந்ததுனா தான் அந்த கிரேவி வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதில் 1.5 தக்காளி வந்து சின்ன சைஸ் தக்காளி அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நல்லா இந்த உதிரி உதிரியாக வந்ததுக்கப்புறம் எப்போ சிக்கன் குழம்பு பண்ணுறதுனால மஞ்சத்தூள் போடுவோம். மஞ்சத்தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணுறேங்க. இப்போ இதுலேயே எங்கள் வீட்டு குழம்பு மிளகாத்தூள் காரத்துக்கும் கலருக்கும் ஆட் பண்ணுறது ரொம்பவும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ அதுலேயே அந்த அரைச்சி வச்ச அந்த வெங்காய பேஸ்ட்டை வந்து இதோட சேர்த்திக்கலாங்க. இந்த பேஸ்ட்டை போட்டதுக்கப்புறம் ஒரு ஸ்மெல் வரும் பாருங்க. அந்த மழைக்கும் அதுக்கும் அவ்வளோ நல்லாயிருக்கும். ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். இது கொஞ்சம் பச்சை வாசனை போனதுக்கப்புறம் தக்காளி வந்து நான் விழுது அரைச்சி வச்சுருக்கேன். அதை அப்படியே எடுத்து போட்டுக்கிறேன். சிக்கனை வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேங்க. இப்போ தக்காளி விழுதை போட்டேன். இதுக்கு தனியாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் வேணுங்கிற தேவையில்லை. இப்போ வாஷ் பண்ணி வச்ச சிக்கனை உள்ளே சேர்த்திட்டு மிக்சி கழுவுன தண்ணி இதை முதல்ல கிளறிக்கலாங்க. நல்லா கிளறிட்டு எல்லா பக்கமும் அந்த மசாலா கோட்டிங் ஆனதுக்கப்புறம் மிக்சி கழுவுன தண்ணி கொஞ்சமாக விடுறேன். ஏன்னா கிரேவி ரொம்ப நைட் டைம் வந்து தேவைப்படாது. அதனால் இதுக்கு வந்து கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கணும், ரொம்ப தண்ணி மாதிரி இருக்கக்கூடாதுங்க.
இப்போ அதனால் மிக்சி கழுவுன தண்ணி ஊற்றி ஒரு தட்டு போட்டு மூடிட்டு இதுக்கு உப்பு போடுறேங்க. ஒரு 15லேருந்து 20 நிமிஷத்துக்குள்ளே நம்மளுக்கு வெந்து நம்ம விட்ட ஆயில் ஃபுல்லாக மேலே வந்துடும். அந்த டைமில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மல்லித்தழை தூவி நீங்கள் அப்படியே சுட சுட சப்பாத்தியோ பூரியோ தோசையோ இதோட நீங்கள் சர்வ் பண்ணி பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அதே இந்த ரெய்னி சீசன் வின்டர் சீசனுங்களாம் நம்ம எப்பயுமே சூடாக தான் சாப்பிடுவோம். அந்த மாதிரி சுட சுட நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் அள்ளும், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இப்போ தண்ணி விட்டு தட்டு போட்டு மூடிட்டேன். ஒரு 15லேருந்து 20 நிமிஷத்துக்கு அப்புறம் இப்போ பாருங்கள் ஓப்பன் பண்ணுறேன். நம்ம விட்டு ஆயில் ஃபுல்லாக மேலே வந்திருக்கு. இதை வந்து அடுப்பை அப்படியே ஆஃப் பண்ணிடுங்க. இந்த அளவுக்கு கிரேவி வந்து இருக்கணும். ரொம்பவுமே டேஸ்ட் அருமையாக இருக்கும். இப்போ இதில் வந்து மல்லித்தழை மட்டும் லேசாக தூவி இறக்கணும்னா சூப்பரான நைட் டின்னருக்கு.